ஹை, ஃப்ரைட் சிக்கன் கடை.
அடடா, சோட்டு இந்த கடையை பார்த்துட்டானா? இப்போ எப்படி இவன் கிட்ட நம்ம தப்பிக்க போகிறோன்னு தெரியலையே.
அம்மா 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 சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா. ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ஃப்ரைட் சிக்கன் வாங்கி தரீங்களா?
குழந்தைக்கு நம்மளோட பண கஷ்டம் தெரியாமல் சிக்கன் கேட்குறான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. தங்கம், இந்த கடையில் சிக்கன் டேஸ்ட்டாகவே இருக்காதுப்பா. போன வாரம் கூட என்னோட ஃப்ரெண்டு அண்ணன் ஆண்டி இருக்காங்களே, அவங்க இங்கே வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க.
அம்மா, என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட்டு போயிருக்காங்கம்மா, நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரிப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லவா? இங்கே போய் நம்ம சிக்கன் வாங்கணும்னு வச்சுக்கோ, ஒரு நாலே நாலு பீஸ் தான் சிக்கன் தருவாங்க. அதுவே அம்மா கால் கிலோ சிக்கன் வாங்கி பண்ணால் கூட நிறைய சிக்கன் இருக்கும். நம்ம நிறைய ரெண்டு பேரும் சாப்பிடலாம், அப்பாவுக்கும் கொடுக்கலாம். என்ன சொல்கிறேன்?
அம்மா எனக்கு வீட்டில் நடக்கிற பிரச்சனை எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரி சரிம்மா, நீங்கள் டேஸ்டியாக சிக்கன் பண்ணுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். நம்ம பாய் கடையிலேயே கறி வாங்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி கொடுங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும். அப்பாவுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடாது.
ஏன்ப்பா அப்படி சொல்கிற?
அவர் வர வர நம்ம ரெண்டு பேர் கூடயும் ரொம்ப சண்டை போடுறாருமா. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டாரு, நம்மளை பார்த்துக்க மாட்டாரு.
அவர் விடுப்பா, அவர் ஏதாவது வேலை டென்ஷனில் கத்திருப்பார். நம்ம வீட்டுக்கு போயிட்டு பாய் கடையில் கொஞ்சம் சிக்கன் வாங்கி உனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு தரேன். நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக சாப்பிடலாம்.
சரிம்மா.
பாவம் புள்ள, நம்ம சொல்கிறது உண்மைன்னு நினச்சி ஏமாந்து போயிடுச்சு.
அம்மா, நான் ஒன்றும் அப்பா கிடையாது உங்களை எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கிறதுக்கு. என்னால் உங்கள் கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே போதும்.
சோட்டு, அங்கே என்னப்பா தனியாக நின்று பேசிகிட்டு இருக்க? வாப்பா வீட்டுக்கு போகலாம்.
வாங்கம்மா போகலாம்.